Om Sairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, நிறைய பிரார்த்தனைகளை நாம் செய்து வருகிறோம். காலையில அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்து நேரத்திலே அந்த நேரத்தில் செய்கின்ற பதிவுகள், இங்கே பாபாவிடத்துல வந்து செய்யக்கூடிய இந்த பதிவுகள் எல்லாமே அப்பாவை சென்று அடைகிறது. அப்படியே அது கைகூடுகிறது என்பது நிச்சயம். இன்றைக்கு நாம் செய்ய இருக்கிற பிரார்த்தனை இங்கே வந்து ஓம் சாய்ராம். கேத்தீஸ்வரன் என்கின்ற கனடாவிலிருந்து ஒரு அன்பர் பிரார்த்தனை செய்கிறார். அவர் ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர். ஸ்ரீலங்காவை சார்ந்த ஒரு அன்பர் நம்மிடத்துல கதைப்பார், அடிக்கடி கதைப்பார். அப்பாவிடத்திலே மன்றாட சொல்லி பிரார்த்தனை செய்வார். கனடாவிலே இருக்கின்ற அவருக்கு என்ன வேண்டும் என்பதை நன்றாக அறிந்திருக்கிறேன். இந்த பிரார்த்தனை எழுதுவதற்கு முன்பாகவே நான் அறிந்திருக்கிறேன் என்பதை விட அப்பா சாயப்பா எழுதுவதற்கு முன்பாகவே அறிந்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் சொல்ல வேண்டும். கேத்தீஸ்வரன் அவர்கள் ஸ்ரீலங்காவிலிருந்து கனடாவிற்கு சென்று அங்கே ஒரு நல்ல ஒரு அழகு நிலையத்தை வைத்திருக்கிறார். அழகான அந்த அழகு நிலையம் நல்ல முறையில சென்று கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி அவருடைய மகள் ஸ்ரீலங்காவில் இருக்கிறார். அவருக்கு தற்பொழுதுதான் ஓரிரு வருடங்கள் தான் ஆகிறது திருமணமாகி. அவர்கள் அங்கிருந்து குடிபெயர்ந்து இங்கே கனடாவிற்கு வர வேண்டும் என்பதும், அவருடைய கேத்தீஸ்வரன் அவர்களுடைய மனைவி உடல்நலம் மனநலம் தர வேண்டும் என்றும், அந்த வியாபாரம் செய்யக்கூடிய அந்த அழகு நிலைய வியாபாரம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றும் அவர் நம்மிடத்திலே பிரார்த்தனைகளை செய்கிறார். அடுத்து அதே கனடா, இப்ப படிப்பதெல்லாம் கனடாவை சேர்ந்த பிரார்த்தனைகள். சரவணன் என்கின்ற அன்பர், அவரும் கனடாவிலே இருக்கிறார், வசிக்கிறார். அவரும் ஸ்ரீலங்காவிலிருந்து சென்று கனடாவிலே வசிக்கிறார். அங்கே கனடாவிலே இருந்து கொண்டு அவருக்கும் அவருடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நான் படித்திருக்கிறேன். இதோ நிறைய அவர் நம்மிடத்துல தொடர்பில் இருப்பார், அடிக்கடி நம்மிடத்துல கதைப்பார். என்னவென்று சொன்னால், ஸ்ரீலங்காவிலே இந்த ஆலயங்களுக்கு தேவையான நல்ல அழகான தேர்களை, தேர் இருக்கிறது அல்லவா, வடம் பிடித்து தேர் இருக்கிற கோவில்களிலே அந்த அலங்காரத்தை செய்து, அந்த சுவாமியை அலங்காரம் செய்து திருவிழாக்களிலே இருக்கிற அந்த தேருடைய சக்கரங்களை வடிவமைக்கக்கூடிய நல்ல வடிவான ஒரு தொழிலை அவர்கள் செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இன்னும் கூட அவர்களுடைய குடும்பத்தினர் அங்கே செய்வதாக நான் கேள்விப்பட்டேன். சரவணன் அவர்கள், அவர் இப்பொழுது கனடாவில் இருக்கிறார். தன்னுடைய தமக்கை தாயார் அவர்களோடு இணைந்து குடும்பத்தை செவ்வனே நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு சில பிரார்த்தனைகள் இருக்கிறது. என்ன பிரார்த்தனை என்பது எனக்கு தெரியும், என்னை விட நன்றாக சாயப்பாவிற்கு தெரியும். அவருக்கு நல்ல ஒரு மகள், அந்த அந்த தாயாருக்கு, சரவணனுடைய தாயாருக்கு மகள் போல ஒரு மருமகள் கிடைக்க வேண்டும். சரவணனுக்கு அன்பாகவும் அனுசரணையாகவும் இருக்கக்கூடிய நல்ல ஒரு மணமகள் மனைவி கிடைத்து இருக்கக்கூடிய மிஞ்சி இருக்கக்கூடிய நல்ல எதிர்கால வாழ்க்கை வெற்றிகரமாக, அமைதியாக, ஆனந்தமாக, ஐஸ்வர்யமாக அமைய இந்த பிரார்த்தனையை செய்ய சொல்லியிருக்கிறார். இந்த இரண்டு பிரார்த்தனைகளையும் நல்ல அவர்களுக்கு அடிக்கடி இங்கே நமக்கு பொருளாதார உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கற்பூரம், இந்த பூஜை பொருட்கள், அபிஷேக சாமான்கள் இதையெல்லாம் வாங்குவதற்கு மிகப்பெரிய அளவில் இல்லை என்று சொன்னாலும் கூட நமக்கு தேவைக்கு திடீரென்று நமக்கு பொருளாதாரம் இருக்காது. நம்முடைய வங்கி கணக்கில் அந்த மினிமம் பேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய அது கூட இல்லாமல் இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் வந்து நம்மை மூச்சை காப்பாற்றுவார்கள். அந்த மாதிரியான ஒரு அன்பர்கள் அந்த இருவரும். அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். இதோ அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். அவர்கள் சில நேரங்களிலே என்னிடத்திலே கதைப்பார்கள், இந்த பூஜை முறைகளை எப்படி செய்வது என்று கதைக்கின்ற பொழுது இந்த பூஜைகளை தரையில் வைத்து பூஜிக்க கூடாத சில பொருட்கள் இருக்கிறது, அது எது என்று கேட்டிருக்கிறார்கள். பூஜை அப்படின்றது ஆன்மீக செயல். பூஜை என்பதே ஒரு ஆன்மீக செயல். நாம் பூஜை செய்கின்ற பொழுது தெரியாமல் சில பொருட்களை தரையிலே வைத்து செய்கிறோம். அப்படி தரையிலே வைத்து பூஜை செய்வது நல்லதா? எந்தெந்த பொருட்களை தரையிலே வைத்து பூஜை செய்யக்கூடாது என்பதை நாம் முதலிலே அறிந்து கொள்ள வேண்டும். இதோ சிவலிங்கம். சிவலிங்கம் இருக்கிறது அல்லவா? சில இடங்களில் சில வீடுகளிலே சிவலிங்கத்தை பெரியதாக வைத்திருப்பார்கள். பொதுவாகவே சிலைகளை சிறியதாக கட்டை விரலுக்கு கீழே இருக்கிற சிலைகள் தான் வீட்டில வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். அதை விட பெரியதாக இருந்தால் அது ஆலயங்களில் தான் இருக்க வேண்டும், அல்லது ஆலயத்தை வீட்டிலேயே கட்டி வைத்து அங்கே தனியாக இருந்து செய்யலாம் என்று சொல்வார்கள். ஆனால் சாயப்பாவிற்கு மட்டும் விதி விலக்கு. சாயப்பா நம்மோடு நம்முடைய குடும்பத்திலே ஒருவராக, ஒரு சித்தராக, ஒரு ஞானியாக, நமக்கு தந்தையாக இருக்கக்கூடியவர். ஆகையினாலே என்னுடைய வீட்டிலே பல சிலைகளை நான் வைத்திருக்கிறேன். அதிலே 2.5 அடி உயரம் கூட வைத்திருக்கிறேன். எனக்கு எந்த விதமான நெருடலோ அல்லது எந்த விதமான பிரச்சனையோ இல்லை. அது மாதிரி இந்த சிவலிங்கத்தை வைத்திருப்பதை தவிர்த்திடுங்கள். வீட்டிலே சிவலிங்கத்தை வைப்பது தவிர்த்திடுங்கள். தரையிலே நேரடியாக வைக்கவில்லை, துணியின் மீதுதான் நான் வைக்கிறேன் என்று வைக்காதீர்கள். ஒருவேளை வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மரப்பலகையை வைத்து அதன் மேல் நீங்கள் சிவலிங்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து பூணூல். பூணூல் மதத்திலே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒன்றாக கருதப்படுகிறது. இத்தகைய புனித நூலை எப்பொழுதும் தரையிலே வைத்து பூஜை செய்யக்கூடாது. அடுத்து சங்கு. சங்கு ஒரு ஒரு வீட்டிலும் வைக்க வேண்டும். என்னுடைய வீட்டிலே தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக சங்கை வைத்து சங்கிலே நீர் ஊற்றி அந்த நீர் உள்ள அந்த சங்கை ஒரு சின்ன தட்டு, ஒரு சில்வர் தட்டு, அதுல அரிசி, பச்சரிசி போட்டு அட்சதையாக செய்து அதன் மீது இந்த சங்கை வைத்து அந்த சங்குக்கு மேல் ஒரு துளசி இலையை வைக்க வேண்டும். சோ சங்கில் தேவி குடியிருப்பதாக கருதப்படுகிறது. இந்த சங்கை வீட்டினுடைய பூஜை அறையிலே தரையிலே மட்டும் வைக்கக்கூடாது. ஏற்கனவே நான் வைக்கிறது போல நீங்கள் அந்த அரிசி இருக்கிற அந்த தட்டிலே வைத்தீர்களானால் அப்படியே ஐஸ்வர்யம் நம்ம நன்றாக இருக்கும். உங்களுக்கு இல்லையா, நீங்கள் அவ்வளவு பெரிய ஆளாக மாறிவிட்டீர்களா, நீங்கள் கோடீஸ்வரனா என்று கேட்கலாம். குறைந்தபட்சம் தன்னிறைவோடு வாழ முடியும். குறைந்தபட்சம் தனக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும். அதிகபட்சமாக கடன் இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் செய்ய வேண்டும். நிம்மதி கிடைக்கும். ஒரு ஆத்மார்த்தமான ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இந்த வீட்டு பூஜை அறையில இதை தரையில வைக்கக்கூடாது. இல்லை, அப்படி வந்தால் வைத்தால் பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் அந்த காலை மற்றும் மாலையிலே விளக்கு ஏற்றுவது வழக்கம். அப்படி விளக்கை ஏற்றுகையிலே அதனை தரையிலே வைத்து ஏற்றவே கூடாது. மாறாக இதனை ஒரு சுத்தமான துணியின் மீது வைத்து அந்த விளக்கை நாம் ஏற்றலாம். ஆக இந்த மாதிரி நாம் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நாம் கவனித்து, ஊன்றி கவனித்து அதை வழி வழியாக நம்முடைய பெரியோர்கள் செய்து வந்த இந்த செயல்களை, ஆன்மீக சேவைகளை, ஆன்மீக செயல்களை நாம் செய்தோமானால் கண்டிப்பாக நமக்கும் நல்லதொரு ஆத்ம திருப்தி நமக்கு கிடைக்கும். இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே செல்லலாம். பதிவு அதிகமாக நேரம் எடுக்கிறது. ஆகினாலே இதோடு நிறைவு செய்து அடுத்த ஒரு பதிவிலே நாம் சந்திக்கலாம், சிந்திக்கலாம், செயல்படலாம், வெற்றி பெறலாம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.